த்ரில்லர் தனமாக எதிர்பார்த்தேன், அந்த அளவுக்கு இல்லை. நார்மலாக ஒரு கிரைம் இன்வெஸ்டிகேஷன் மூவி, அதுக்கு ஏற்ற
சூப்பராக இருக்கும். உண்மையிலேயே வந்து ஃபேமிலியோடவே பார்க்கலாம், தப்பு இல்லை. ரொம்ப நாள் கழிச்சு ஒரு நல்ல ஒரு கிரைம் த்ரில்லர் பார்த்து ஒரு ஃபீல்.
மார்கன் படத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னா ரொம்ப நல்ல ஒரு படம். எல்லாருமே வந்து மிஸ் பண்ணாம பாருங்க அப்படின்னு சொல்லுவேன்.
இந்த படம் ஒரு சைக்கோ த்ரில்லரு. நான் வந்து உண்மையிலேயே சில த்ரில்லர் மூவிலாம் ரொம்ப பிடிக்கும்.
மார்கன் சூப்பரு. பிரபஞ்சத்தின் அடையாளம் நம்ம தண்ணி. அந்த தண்ணி மூலியமா அந்த கொலையை நடந்தது எப்படின்னு தர்ஷன் நடிச்சு காட்டியிருக்கிறாரு.
டேரக்டர் வந்து புது படம் நினைக்கிறேன். கதை வந்து ரொம்ப புதுசாக நல்ல ஒரு எங்கேஜிங்கான கிரைம் த்ரில்லர் இருக்கு.
ஃபேமிலியோடவே பார்க்கலாம், தப்பு இல்லை. ரொம்ப நாள் கழிச்சு ஒரு நல்ல ஒரு கிரைம் த்ரில்லர் பார்த்து ஒரு ஃபீல். பரவாயில்ல, இப்பெல்லாம் வாரத்துக்கு ஒரு நல்ல படம் வந்துது அப்படின்ற அந்த ஒரு மன திருப்தி இருக்கு. என்ன ஒண்ணே, படத்துல வந்து விஜய் ஆண்டனி ஹீரோ கிடையாது, தமிழரசன் ஒரு பையன் இருப்பான். அந்த பையன் தான் ஹீரோ நடிச்சிருக்க மாதிரி இருக்கு. நான் கேஸ் சூப்பராக சால்வ் பண்ணுவான். ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஒரு அதாவது படத்துக்கு தேவையில்லாம தனியா ஒரு கதை போயிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு. பட் அதை வச்சும் கிளைமேக்ஸ் ஒரு விஷயம் பண்ணியிருப்பாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு ஆக்சுவலா.
இல்ல சார், படம் வந்து லேக் ஆகுற மாதிரி இருந்துச்சா ஃபர்ஸ்ட்?
மார்கன் படத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னா ரொம்ப நல்ல ஒரு படம். எல்லாருமே வந்து மிஸ் பண்ணாம பாருங்க அப்படின்னு சொல்லுவேன். எந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷனும் இல்லாம தான் நானே இந்த படத்தை வந்து பார்த்தேன். அதே மாதிரி தான் நீங்களும் பார்க்கணும். ஏன்னா நீங்க எக்ஸ்பெக்டேஷனோட வந்தீங்க அப்படின்னா எனக்கு தெரியும் நீங்க கரெக்டா ராட்சசன் படம் மாதிரி இருக்குமோ அப்படின்ற மாதிரி வருவீங்க. பட் அந்த படம் மாதிரி கிடையாது. ராட்சசன் ரொம்ப டிஃப்ரெண்ட், இந்த படம் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட். எனக்கு என்ன பிடிச்சிருந்தது அப்படின்னா இனிஷியலா ஒவ்வொரு கொலையும் வந்து காமிக்கிறாங்க. அந்த கொலையை வந்து ப்ராப்பரா ஸ்டோரியோட பிளெண்ட் பண்றாங்க. பட் அந்த கொலைகள்லாம் வந்து ஏன் நடந்தது, எதுக்கு நடந்தது, அது எப்படி நடந்தது அப்படின்றத ப்ராப்பரா படத்தோட கிளைமேக்ஸ் அப்போ சூப்பரா வந்து பிளெண்ட் பண்ணியிருப்பாங்க. படம்
ஒரு கம்பேக் கொடுத்தது நல்லா இருக்கு. ஒரு என்ன சொல்றது, ஒரு அப்பா டு போலீஸ்கார், அதுதான். அவர் அப்பாவா இருந்தப்போ அவர் மகனுக்கு என்ன ஆச்சோ அதை யாருக்கும் வரக்கூடாதுன்னு நினைச்சு நல்லா இருக்கு.
இது ஆக்சுவலி
ஸ்டார்ட் அப்ல இருந்து எண்டிங் வரைக்குமே உங்களுக்கு அந்த கதை நகர்ந்துட்டே போகும். ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல கொஞ்சம் ஒரு சில இடத்துல வந்து எதுக்கு இந்த அன்வான்டான இந்த ஸ்டோரிலாம் உள்ள வருது, சில நம்ப முடியாத மிஸ்டாலிக்கலான விஷயங்கள்லாம் நடக்கும். உண்மையிலே அப்படிலாம் இருக்கான்னு தெரியல. பட் அதெல்லாம் நம்புற மாதிரி கடைசியா கொண்டு வந்துருப்பாங்க. இன்டர்வலுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா நம்மளுக்குமே ஒரு ஃபீல் வரும், இதெல்லாம் நம்பலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் வரும்ல, அந்த ஒரு ஃபீலை கொடுத்துட்டாங்கன்னு சொல்லலாம். கடைசி செகண்ட் ஹாஃப் பயங்கர விறுவிறுப்பா போச்சு. அவங்க கொடுத்த ரீசன் வந்து ரொம்ப வேல்யூபிளான ஒரு ரீசன். இப்ப இருக்க எல்லாருக்கும், அதுவும் முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே வந்து ரொம்ப இன்ஸ்டா ரீல்ஸ்ல வந்து பயங்கரமா நம்மளோட ஃபேஸ் அப்படியும் வரணும் இப்படியும் வரணும்னு சொல்லி பயங்கரமா ட்ரை பண்ணிருக்காங்க. அவங்களுக்கான ஒரு இம்பார்ட்டன்டான ஒரு மூவினே சொல்லலாம். சீரியஸ்லி மூவி இது இது பண்ணதுக்கு விஜய் ஆண்டனி சார் தான் ரொம்ப இது பண்ணோம். ரெண்டாவது எனக்கு என்ன டவுட்னா, அவரோட படத்துல கண்டிப்பா
அந்த கொலையை வந்து ப்ராப்பரா ஸ்டோரியோட பிளெண்ட் பண்றாங்க. பட் அந்த கொலைகள்லாம் வந்து ஏன் நடந்தது, எதுக்கு நடந்தது, அது எப்படி நடந்தது அப்படின்றத ப்ராப்பரா படத்தோட கிளைமேக்ஸ் அப்போ சூப்பரா வந்து பிளெண்ட் பண்ணியிருப்பாங்க. படம் வந்து நமக்கு ஒரு த்ரில்லர் மூவி அப்படின்றது தெரியும். அந்த ட்ரெய்லர், அதுக்கப்புறம் ஒரு ஆறு நிமிஷம் ஃபுட்டேஜ் வந்து ரிலீஸ் பண்ணாங்க. இதெல்லாம் வச்சு படம் இப்படிதான் இருக்கும்னு தெரியும். பட் அந்த படத்துலயே வந்து நீங்க ப்ரெடிக்ட் பண்ணலாம் நடக்க முடியாத மாதிரியான சீக்வன்ஸ் சீன்ஸ் எல்லாம் வச்சு கொண்டு போனது ரொம்ப நல்லா இருக்கும். ரிஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டெபியூ ஆக்டர் வந்து இங்க வந்து பண்ணியிருக்காரு பெர்ஃபார்மன்ஸ். அவரோட பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப அருமையா இருக்கு. உங்களுக்கு கடைசி வரையுமே வந்து யார் வில்லன்றதை ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. ரொம்ப ரொம்ப
சூப்பரு.
அஹ் பிரபஞ்சத்தின் அடையாளம் நம்ம தண்ணி. அந்த தண்ணி மூலியமா அந்த கொலையை நடந்தது எப்படின்னு தர்ஷன் நடிச்சு காட்டியிருக்கிறாரு. ஓகேவா? ஒரு மார்க்கமா ஒரு விஷயத்தை எடுத்து சொல்லியிருக்காங்க. அதான் மார்க்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஊர்ல ஏதாவது ஒரு பையன் வந்து அபிஷியலா கொஞ்சம் அதிகமான ஒரு எஃபெக்டோட இருப்பாங்க இல்லையா, அதை அதை வந்து எடுத்து காட்டியிருக்காங்க. ஓகே, ஓவராலா வந்து புதுவிதமான கதையை யோசிச்சிருக்காரு. அந்த கதை பிரபஞ்சத்தின் அஹ், ஒரு முக்கியமான கதையா நான் எடுத்துக்கிறேன். நல்லா இருக்கு.
படத்துல தேவையில்லாம அன்வான்ட் கண்டென்ட் மாதிரி அந்த பையன் தெரியுவான். பட் அதுவும் பாத்தீங்கன்னா பேஸ்ட் ஆன் ட்ரூ ஈவெண்ட்ஸ். அந்த ட்ரூ ஈவெண்ட்ஸை வச்சு இதே மாதிரி ஒரு கேஸை ஒருத்தவங்க சால்வ் பண்ணிருக்காங்கன்ற ரெஃபரன்ஸ் படத்துல காமிப்பாங்க. நல்லா இருந்துச்சு. என்னன்னா படம் நல்லா இல்லைன்னா எல்லாத்தையும் ட்ரோல் பண்ணிருக்கலாம். படம் நல்லா போயிடுச்சு அப்படின்றதால எல்லாமே பாசிட்டிவா தான் இருந்துச்சு. ஈவன் விஜய் ஆண்டனி இல்ல செகண்ட் ஹீரோவா நடிச்சார் அப்படிங்கிற மாதிரி தான் ஃபீல் ஆச்சு தவிர, பட் அது கூட பாசிட்டிவா தான் நாங்க பாக்குறோம். அந்த அளவுக்கு படம் நல்லா இருந்துச்சு. எல்லாரும் ஃபேமிலியோடய பார்க்கலாம். ஸ்டோரியை ஸ்பாயில் ஸ்பாய்லர் பண்ணாதீங்க. எல்லாருமே எல்லாரும் வந்து பார்க்கட்டும். நல்ல ஒரு கதை. ஹூஸ் the killer அப்படின்றத கடைசி வரைக்கும் கண்டுபிடிக்க முடியாது. அது ஒரு பெரிய பாசிட்டிவ் அப்படின்னு சொல்லுவேன்.
ட்ரை பண்ணிருக்காங்க. அவங்களுக்கான ஒரு இம்பார்ட்டன்டான ஒரு மூவினே சொல்லலாம். சீரியஸ்லி மூவி இது இது பண்ணதுக்கு விஜய் ஆண்டனி சார் தான் ரொம்ப இது பண்ணோம். ரெண்டாவது எனக்கு என்ன டவுட்னா, அவரோட படத்துல கண்டிப்பா ஒரு ரேப் சாங்காவது இருக்கும். ஒரு சாங்குமே இல்ல. எனக்கு இது எனக்கு அவரோட படம் தானாங்கிற அளவுக்குலாம் ஒரு ஃபீல் இருந்தது.
சாங் ஒர்க் அவுட் ஆகல.
சாங் எதுவுமே இல்ல, எதுவுமே கிடையாது. ஒரே ஒரு சாங் மட்டும்தான், அது சென்டிமெண்ட் சாங். அதுக்கும் ஆக்சுவலி அவருக்கும் சம்பந்தமே இல்லாத மாதிரிதான் இருக்கும். இது அவர் தான் பாடினாராங்கிறது எனக்கு டவுட் தான். ஏன்னா அந்த அளவுக்கு இல்ல. உங்களுக்கு டோட்டலாவே இந்த படத்துல வந்து சாங்ஸ் அதிகமா இருக்காது, ஃபுல்லா மியூசிக்லேயே போகும். ஆனா நல்ல ஒரு சைக்கோ கிரைம்ஸான ஸ்டோரிஸ்லாம் இன்ட்ரெஸ்டா பார்ப்பாங்க. அவங்களுக்கு இந்த படம் பயங்கரமா இருக்கும். ஹாரர் மூவி பாக்குற ஒரு விஷயம் வந்து இதுக்குள்ள கொஞ்சம் இன்வால்வ்டா இருக்கிறவங்க வந்து கண்டிப்பா பார்க்கலாம்.
ஓவரால் டென்னுக்கு எவ்வளோ தரலாம்?
செவன் கொடுப்பேன். ஆக்சுவலி இந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப் மட்டும் கொஞ்சம் நிறைய இடத்துல லேக் இருந்தது. அதாவது கொஞ்சம் ஓவரா வேற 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 ஜானருக்குள்ள போன மாதிரி ஒரு ஃபீலா இருந்தது. அது மட்டும் கொஞ்சம் கம்மியா இருந்துச்சுன்னா படம் சூப்பரா இருக்கும்.
இன்னும் ட்ரைலர் அந்த அளவுக்குலாம் பார்க்கல. விஜய் ஆண்டனி அவரோட படம்னு சொல்லியிருந்தாங்க. இந்த போஸ்டர்லாம் பார்க்கும்போது ஏதோ கிரைம் த்ரில்லர் மாதிரி இருந்துச்சுன்னு நினச்சிட்டு வந்தேன். இன்னும் அந்த அளவுக்குலாம் கிரைம் த்ரில்லர்லாம் இல்லை, இன்வெஸ்டிகேஷன் பேஸில் போயிட்டு இருக்கு. ஸோ அந்த பேஸில் போணுச்சு. ஆஹ் ரொம்ப அப்படியே த்ரில்லர் தனமாக எதிர்பார்த்தேன். அந்த அளவுக்கு இல்லை, நார்மலாக ஒரு கிரைம் இன்வெஸ்டிகேஷன் மூவி அதுக்கு ஏற்ற மாதிரி போயிட்டு இருந்துச்சு. விஜய் ஆண்டனி ஆக்டிங் வேற லெவலில் இருந்துச்சு. படம் ரொம்ப ஹைப்பு அந்த அளவுக்கு ட்ரைலர்ல இருந்த அளவுக்குலாம் ரொம்ப இல்லை, நார்மலாக இருந்துச்சு. கண்டிப்பாக ஆடியன்ஸ் எல்லாருமே பார்க்கலாம். ஃபேமிலின்னு இல்லை, எல்லாருமே பார்க்குற எல்லாருமே பார்க்கலாம்.
ஓகே
ஆஹ் இது மெசேஜ் என்ன சொல்ல வராங்கன்னா, இந்த ஸ்கின் டோனை வச்சு யாரையும் பேஸ் பண்ணி பார்க்கக்கூடாது. இவங்க மிட் ரேஞ்ச், இவங்க ஹை ரேஞ்ச், அந்த அளவுக்குலாம் யாரும் பார்க்கக்கூடாது. எல்லாருமே ஈக்குவல் அப்படின்ற மாதிரி ஒரு மெசேஜ் சொல்லியிருக்காங்க.
ஓகே ஆர்ஆர் படம் தான் இல்லை இது இல்லையா?
ஹாரர் படம் இல்லை bro, just investigation movie, ஃபுல்லாக ஆ கிரைம் மூவி மாதிரி.
Crime movie மாதிரியா?
ஓகே, அடுத்தது கெஸ்
ஆஹ் எந்த லேகும் இல்லை. லேக் இல்லாமல் படத்தை நீட்டாக ஃபர்ஸ்ட்லேருந்து எண்ட் வரைக்கும் நல்லா ஒரு நீட்டாக கொண்டு போயிருக்காரு.
ஜி கெஸ் பண்ண முடியுதா படத்தை அடுத்தது என்ன நடக்க போகுதுன்னு?
இல்லை ப்ரோ, அது வந்து அந்த அளவுக்கு இல்லை. ஒரு சின்ன சின்ன டீட்டெயில்ஸ் தான் இருக்கு. மற்றபடி எல்லாமே ஓரளவுக்கு அடுத்த என்னன்ற மாதிரி தான் படம் போயிட்டு இருக்கு.
ஓகே, அவங்க பவி டீச்சர்னு ஒருத்தவங்க என்ன பண்ணாங்களா?
டக்கு டக்கு. என்ன ப்ரோ?
அவங்க பவி டீச்சர்னு சொல்லிருக்காங்க.
பவி டீச்சர்.
பவி டீச்சரா?
அவங்க ஆக்டிங் ஆ போலீஸ் கேட்கட்டும் ஒருத்தவங்க.
ஆமா, ஒரு பிளாக்கா ஒரு பொண்ணு இருக்குமே.
ஆ கிளைமேக்ஸ் வந்தாங்களா?
ஆ ஆ அவங்க எப்படி ஆக்டிங் எப்படி இருக்கு?
அவங்க ஆக்டிங் எதிர்பார்க்கல, அவங்க கண்டிப்பா இவங்க பண்ணியிருப்பாங்க அப்படின்ற மாதிரி ஒரு எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட் தான் கிளைமேக்ஸ்ல கொடுத்துருந்தாங்க.
ஓகே, ஒரு ஆள் டென்னுக்கு எவ்வளோ தரலாம்?
நல்லா தான் இருந்துச்சு. டென்னுக்கு ஒரு சிக்ஸ் கொடுக்கலாம்.
படம் மார்கன். இந்த படம் ஒரு சைக்கோ த்ரில்லரு. நான் வந்து உண்மையிலேயே சில த்ரில்லர் மூவிலாம் ரொம்ப பிடிக்கும். நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா யூடியூப்ல வந்து ஒரு ஆறு நிமிஷம் வீடியோ ரிலீஸ் பண்ணாப்ல. அதை பார்த்தோன்னே முடிவு பண்ணிட்டேன், இன்னைக்கு ஆறு படம் ரிலீஸ் ஆனால் கூட நம்ம பார்க்க போகிற படம் மார்கன் தான் ஃபர்ஸ்ட் படம் முடிவு பண்ணியாச்சு. அதை என்ன பண்ணாங்கன்னா அதே மாதிரியே படத்தோட ஓப்பனிங்லேயே அந்த சீன் ஆறு நிமிஷம் வந்துருது. வந்ததுலேருந்து ஸ்பீடு பண்ணதான் படத்தை அப்படியே டீசெண்டாக போயிட்டு இருக்குது. அந்த சைக்கோ த்ரில்லர் வந்து கில்லர் வந்து கில்லராக மாறுறதுக்குள்ள ரீசனை வந்து கரெக்டாக சொன்னாங்க. அது என்ன சொன்னாங்கன்னா சித்தர் வைத்தியம் அது மாதிரிலாம் போய் ஒரு டீசெண்டாக சொன்னதுனால படம் சரியாக கனெக்ட் ஆச்சு. ஒரு டீசென்ட் வாட்ச் மூவி யாருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, யார் யாரெல்லாம் சைக்கோ த்ரில்லர்லாம் விரும்புகிறாங்களோ அவங்களுக்கு எல்லாம் இந்த படம் வந்து உண்மையிலே ஒரு அருமையான படமா இருக்கும்னு தான் நான் நினைக்கிறேன். மற்றபடி ஃபேமிலி டான்ஸு, ஃபேமிலி ட்ராமா, மாமன் மாதிரி மாமன் மச்சா உறவு அப்படிலாம் வந்து எதிர்பார்த்து வந்தீங்கன்னா இந்த படம் நல்லா இருக்காது. ஒரு என்ன சொல்றது, நம்ம எவ்வளோ படம் வந்து ஓடிடியில் உட்காந்து பார்க்குறோம்ல, அந்த மாதிரி படங்களுக்கு மத்தியில் வந்து இந்த படம் வந்து வந்திருக்குது. தனுஷ் வந்து பார்த்தீங்கன்னா அக்கா மீனை வச்சு நீக்குன்னு ஒரு படம் எடுத்தாரு. ஸோ என்னென்னமோ ட்ரை பண்ணார். சாங் கூட பார்த்தீங்கன்னா வாசமாக இருந்துச்சு. ஃபோட்டோகிராஃபிலேருந்து ஹீரோயின்லேருந்து எல்லாமே செட்டப் ஆனாலும் அந்த படம் வந்து எந்திரிக்கல, உங்களுக்கே தெரியும். அதே விஜய் ஆண்டனி வந்து அவ அக்கா பையனுக்காண்டி இந்த படத்தை எடுத்திருக்காரு. விஜய் ஆண்டனிக்காண்டி இந்த படத்தை எடுக்கல. ஏன் அப்படின்னா விஜய் ஆண்டனிக்கு ஹீரோயின் கிடையாது, விஜய் ஆண்டனி குத்துசாங் கிடையாது, விஜய் ஆண்டனிக்கு நடிக்கிற ஆமா என்னன்னு கேட்டீங்கன்னா விஜய் ஆண்டனி பையன் அக்கா பையனுக்காண்டி எடுத்ததுனால அவங்க கதை எழுதும் போது அக்கா பையனை வச்சு எழுதுனாங்க.
ஆமா, படத்துல பாட்டே எல்லாம் கேள்விப்பட்டேன்.
அதுல வந்து ஒரு இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர் ரோல் வருது. யாரடா போடலாம்னு சொன்னாலும் நானே பண்ணிடுறேன்டான்னு சொல்லிட்டு பண்ணதுதான், வேற ஒண்ணுமே கிடையாது. அவர் வந்து ஒரு இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர், இந்த கொலையெல்லாம் யார் பண்ணது, இந்த சைக்கோ யார் பண்ணதுன்னு அவர் வந்து போனதுனால எல்லாருமே சொல்லுவாங்க அவர் ஆக்டிங் சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லைன்னு சொல்லி. அந்த கேரக்டருக்கு என்ன தேவையோ ஒரு இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸருக்கு அதை தான் கரெக்டாக சொல்லியிருக்காரு. இப்பயும் சொல்றேன் விஜயாண்டி சார், நீங்க வந்து அக்கா பையனுக்கு தான் படம் எடுத்து, இது உங்க படமே கிடையாது, நாங்கள் நம்பவே மாட்டோம். ஆனா அஜய்க்கு வந்து பெரிய ஃபியூச்சர் இருக்குன்னு நம்ம சொல்ல முடியும். அந்த மாதிரி இவன் ஃபர்ஸ்ட் படத்தில் நடிச்சவான பையனா, இல்லை ஏற்கனவே பத்து படத்துல அசிஸ்டன்ட் டேரக்டரா ஒர்க் பண்ணானா, இல்லை ஆக்டிங் ஸ்கூல்ல படிச்சானா, அதெல்லாம் தெரியாது. உண்மையிலேயே சொன்னேன், நல்லா welcome பண்ணலாம் அவனை, நல்லாவே பண்ணியிருக்காங்க. சரி, ஏன்டா இந்த பையன் இப்படி இருக்கான்னு சொன்னா அதுக்குள்ள ரீசனையும் கரெக்டாக சொல்லியிருக்காங்க. இந்த படங்கள் வந்து போறான் எல்லாம் தப்பிச்சிங்கடா, கிளைமாக்ஸ்ல என்ன பண்ண போறீங்க பார்க்கலாம்டா அப்படின்னு தான் இருந்துச்சு. அந்த கில்லர் வந்து சைக்கோவானதுல ரீசன் வந்து ராட்சசனாக மாதிரி இல்லை, கொஞ்சம் நம்புற மாதிரி ஒரு ஸ்ட்ராங்காக இருந்ததுனால இந்த படம் ஒரு ஓகே ரகமாக போச்சு. படம் சூப்பர் டூப்பர் ஹிட் அப்படிலாம் சொல்ல மாட்டோம். அதே மாதிரி காட்டு மொக்க மொக்க அப்படிலாம் சொல்ல முடியாது. ஒரு டீசென்ட் வாட்ச் மூவி. இதை வந்து சொல்லியாச்சு, இது என்ன it's up to யூன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தேவைன்னா படத்தை பார்க்கலாம். இந்த ரிவ்யூ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு, சரி சொல்றது நல்லா இருக்கு அப்படின்னா போய் பாருங்க. மற்றபடி டென்னுக்கு செவன் பாயிண்ட் டூ கொடுக்கலாம் கண்டிப்பாக.
ஒரு ஆள் டென்னுக்கு எவ்வளோ தரலாம்?
ஐஎம்டிபியில் ஏற்றி வரலாம் கன்ஃபார்ம், அதில் சந்தேகமே கிடையாது.